சரி, குடலை சுத்தம் செய்யறதுக்கு ரொம்ப எளிமையான விஷயம் என்ன அப்படின்னா, தினம்தோறும் நம்ம காலையில் மோஷன் ஃப்ரீயாக போயிட்டாலே குடல் ஆட்டோமேட்டிக்காக சுத்தம் ஆகிடும்.
எந்திரிச்சோடனே.
இப்போ இந்த குடலை சுத்தம் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? எனக்கு மோஷன் ஃப்ரீயாக போக மாட்டேங்குது, நான் ஃப்ரீயாக போகிறேன், இருந்தாலும் எனக்கு வந்து குடலை சுத்தம் பண்ணணும்னு தோணி என்ன பண்ணுவாங்க, மோஷனே போக மாட்டேன், நல்ல இவ்வளோ விளக்கெண்ணெய் கூட கொடுப்பாங்க, அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சோண்டு கொஞ்சம் கொஞ்சோண்டு கழிச்சல் வருதுங்க, அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சோண்டு கொஞ்சம் கொஞ்சோண்டு டாய்லெட் போகுது, நல்லா போக மாட்டேங்குது.
அப்படிம்பாங்க.
தினம்தோறும் அறுசுவை உணவு அப்படின்றது எடுக்கிறதே இல்லை இல்லைங்களா? ஆக அந்த அறுசுவையும் நிறைஞ்ச ஒரு உணவு அப்படின்னு. வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, குடலை சுத்தம் செய்வது எப்படி, அதே மாதிரி உடம்புல இருக்க கழிவுகள் எல்லாம் வெளியேற்றணும், பாடியை டீடாக்சிஃபை பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்? இதுதான் நம்மளோட கேள்வி, இதுதான் நம்மளுக்கு டாப்பிக்காக கொடுத்துருக்காங்க. பொதுவாக வந்து பாருங்கள், இந்த குடலை சுத்தம் செய்யணும் அப்படின்னு நம்ம பெருசாக யோசிக்க வேண்டியதே இல்லைங்க. அதே மாதிரி உடம்பை டீடாக்சிஃபை பண்ணணும் அப்படின்னு நீங்கள் பெருசாக யோசிக்க வேண்டியதில்லை. காரணம் என்ன அப்படின்னா, நம்ம உடம்புல இருக்க ஒவ்வொரு உறுப்பும் தன்னைத்தானே சுத்தம் படுத்திக்கூடிய கெப்பாசிட்டி அப்படின்றது ஒவ்வொரு உறுப்புக்கும் உண்டு. இப்போ நிறைய நம்ம சமூக வலைத்தளத்தில், சோஷியல் மீடியாவில் பார்க்கலாம். அதாவது லிவரை வந்து டீடாக்சிஃபை பண்ணிக்கோங்க, கிட்னிஸை டீடாக்சிஃபை பண்ணிக்கோங்க, பிரெயினை டீடாக்சிஃபை பண்ணிக்கோங்க அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. நம்ம டாக்ஸிஃபை பண்ணாமல் இருந்தாலே போதும். டீடாக்சிஃபை அப்படின்றது டீடாக்சிஃபிகேஷன் ப்ராசஸ், அந்த டிடாக்சிஃபிகேஷன் ப்ராசஸ் அப்படின்றது எசென்ஷியலே கிடையாது. சரி, இப்போ அதையும் மீறி இந்த டாபிக் நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ நம்ம அதை பற்றி பேசணும் இல்லைங்களா? சரி, குடலை சுத்தம் செய்யறதுக்கு ரொம்ப எளிமையான விஷயம் என்ன அப்படின்னா, தினம்தோறும் நம்ம காலையில் எந்திரிச்ச உடனே மோஷன் ஃப்ரீயாக போயிட்டா போதுங்க, குடல் ஆட்டோமேட்டிக்காக சுத்தம் ஆகிடும். இதுதானங்க பிரச்சனை, இதுதானே எங்களுக்கு பல பேருக்கு பிரச்சனையாக இருக்குது, எங்களால் போக முடியலையே, கொஞ்சம் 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 கொஞ்சமாக போகிறோம். அதுவும் ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் மோஷன் போகும்போது கொஞ்சம் வெளியே வருதுங்க, அதுவே உள்ளே இழுத்துக்குது, அதாவது partly expels and partly recedes back அப்படிம்பாங்க. இதுக்கு ஹோமியோபதியில் சூப்பரான ஒரு மெடிசன் இருக்குது, அலுமினா அப்படிம்பாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. கிளேய் ஸ்டூல்ஸ் இருக்குது, அலுமினால அந்த கிளேய் ஸ்டூல்ஸ் வரும், கொஞ்சம் வந்து வெளியே வந்து கொஞ்சம் அதுவே ரெசிட் பேக் ஆகும். ஒரு சிலருக்கு வந்து பாருங்க, மோஷன் இந்த மாதிரி பெரிய ஒரு மன்னர் பரம்பரையெல்லாம் கூட இந்த மாதிரி வந்து ஒரு அறிகுறிகள் இருந்ததாக சொல்லுவாங்க. அதாவது அவங்களுக்கு மோஷன் ஃப்ரீயாக போகாது, அதனால் அவங்களுக்கு மெய்ட்ஸ் இருப்பாங்களா, கையில் க்ளவுஸ் போட்டுட்டு ஆசன வாய்க்குள்ளே விட்டு கையை விட்டு அந்த டாய்லெட்டை எடுக்கிறதுக்கு, அந்த மாதிரி கஷ்டப்பட்டவங்களாம் கூட நிறைய பேர் நம்ம வந்து ஹிஸ்ட்ரியில் படிச்சிருப்போம். சரி, இப்போ மோஷன் ஃப்ரீயாக போயிட்டாலே குடல் ஆட்டோமேட்டிக்காக சுத்தம் ஆகிடும். இப்போ இந்த குடலை சுத்தம் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? எனக்கு மோஷன் ஃப்ரீயாக போக மாட்டேங்குது, நான் ஃப்ரீயாக போகிறேன், இருந்தாலும் எனக்கு வந்து குடலை சுத்தம் பண்ணணும்னு தோணுது, பெருமளவு நான் ஃப்ரீயாக போகிறதில்ல, ஆக நான் குடலை சுத்தம் பண்ணணும், என்ன பண்ணலாம்? ஃபஸ்ட்டு விஷயம், ஒரு நாளைக்கு 3 லிட்டர் தண்ணி கம்பல்சரி குடிங்க, சரிங்களா? அதே மாதிரி நார் சத்துள்ள உணவு முறைகள் அப்படின்றது நிறைய எடுத்துக்கணும். இப்போ நார் சத்துள்ள உணவு முறைகள் அப்படின்னா எல்லா கீரைகளும் நார் சத்து வந்துடும், சரிங்களா? அதுக்கும் மேலே எல்லா காய்கறிகளும் நார் சத்து வந்துடும். அதில் வந்து பாருங்கள், கிழங்குல கருணக்கிழங்குக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மலம் இழக்கக்கூடிய தன்மை அப்படின்றதுக்கு எல்லா ஃப்ரூட்ஸும் நார்சத்திற்கு வந்துடும். அப்போ நம்ம என்ன பண்ணலாம், காலையிலேருந்து நைட்டுக்குள்ளே ஒரு நாளைக்கு 3 லிட்டர் தண்ணி குடிக்கலாம். மதியானம் இப்போ காலையில் இட்லி சாப்பிட்றீங்க அப்படின்னா நல்ல காய் போட்டு ஒரு சாம்பார், சட்னினா நல்ல தேங்காய் போட்டு ஒரு சட்னி நம்ம சாப்பிடணும். சரிங்களா? அதுக்கப்புறம் மதியம் ஒரு கப்பு சாதம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு கீரை பொரியல், நல்ல ஒரு பெரிய கப்பில் ஒரு கீரை பொரியல், ஒரு பெரிய கப்பில் இன்னொரு பொரியல் வச்சு சாப்பிடலாம். அதே மாதிரி சாம்பார் வயிறு ஃபுல்லும் சாப்பிடணும். நான் சாப்பிடவே மாட்டேன், நான் டயட்டிங்கில் இருக்கேன், ஷைட்டிங்கில் இருக்கேன், எனக்கு மோஷனே வர மாட்டேங்குது அப்படின்னா அது வந்து வயிற்றுல ஆகாரம் இல்லைன்னா எப்படி வரும் இல்லைங்களா? அப்போ ஒரு கப்பு பொரியல், ஒரு கப்பு வந்து பார்த்திங்கன்னா கீரை, அதுக்கு மேலே சாதம். நான் இவ்வளவே சாப்பிட்டா கூட அந்த சாதத்துக்கு சாம்பார், ரசம், தயிர் என்ன இருக்கோ அதை போட்டு சாப்பிட்றேன். சரிங்களா? ராத்திரி திருப்பி வந்து பாருங்கள், நான் சப்பாத்தி சாப்பிட்றேன் இல்லை தோசை சாப்பிட்றேன் அப்படின்னா நிறைய காய்கறிகள் போட்டு ஒரு குருமா. என்னென்ன காய்கறி, பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, இந்த நவரத்ன குருமா அப்படிம்பாங்க. எல்லா காய்கறியும் போட்டு ஒரு 9 வகையான காய்கறிகளை போட்டு வடநாட்டில் ஒரு குருமா செய்வாங்க. அது நவரத்ன குருமா அப்படிம்பாங்க. கலர்ஃபுல்லாக இருக்கும். நம்ம நவரத்ன குருமா தான் பண்ணணும்னு இல்லை, நம்மளுக்கு வந்து 10 காய்கறிகள்னா 10 காய்கறிகளும் போட்டு ஒரு சப்ஜி, ஒரு குருமா மாதிரி செஞ்சுக்கலாம். இல்லை ஒரு பருப்பு போட்டு அது செஞ்சுக்கலாம். இப்படி சாப்பிடணும். தண்ணி கண்டிப்பாக குடிக்கணும். ஜென்ரலாக வந்து பாருங்கள், நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, மோஷனே போக மாட்டோம், நல்ல இவ்வளோ விளக்கெண்ணெய் கூட கொடுப்பாங்க. அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சோண்டு கொஞ்சம் கொஞ்சோண்டு கழிச்சல் வருதுங்க, அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சோண்டு கொஞ்சம் கொஞ்சோண்டு டாய்லெட் போகுது, நல்லா போக மாட்டேங்குது அப்படிம்பாங்க. தண்ணி இல்லைன்னா நல்லா போகாது. நீங்கள் லூஸ் மோஷன் டேப்லெட்டே நல்ல மோஷன் ஃப்ரீயாக போகிறதுக்கு, லூஸ் மோஷன் ஆகிறதுக்கு டேப்லெட்டே நீங்கள் எடுத்தீங்கன்னா கூட அப்பப்போ கொஞ்சம் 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 தண்ணியாட்டம் தண்ணியாட்டம் போகுமே தவிர ஃப்ரீயாக போகாது. புரியுதுங்களா? அப்போ நீங்கள் ஒரு நாளைக்கு 3 லிட்டர் தண்ணி எடுத்து நார் சத்து எடுத்துக்கோங்க. இதெல்லாம் நாங்கள் செய்கிறோங்க, ஆனாலும் எங்களுக்கு மோஷன் வர மாட்டேங்குது. அதுக்கு இன்னொரு ஆப்ஷனும் இருக்குது. என்ன அப்படின்னா, நம்ம காலையில் எந்திரிச்சோடனே கொஞ்சோண்டு இந்த எனிமா கேன் இருக்கும், டம்ளர் மாதிரி இருக்கும். அந்த எனிமா கேனில் கொஞ்சோண்டு நல்ல இவ்வளோ தண்ணி, கத கதன்னு தண்ணி நம்ம வந்து விட்டுட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு டம்ளர் ஃபுல்லும் தண்ணி விட்டீங்க அப்படின்னா 2 நிமிஷத்தில் நம்மளுக்கு மோஷன் அர்ஜ் வரும். போனால் வெறும் தண்ணி மட்டும்தான் வரும். நல்ல இவ்வளோ இவ்வளோ தண்ணி எடுத்துக்கோங்க. நல்ல கத கதன்னு தண்ணி நம்ம எனிமா கொடுத்துட்டு சும்மா ஒரு வாக்கிங் போகிறோம். நிறைய தண்ணி போட்டால் உடனே நம்மளுக்கு மோஷன் போகணுன்ற சென்சேஷன் வந்துடும். இவ்வளவே தண்ணி எடுத்து ஒரு 2 நிமிஷம் ஒரு 5 நிமிஷம் நல்லா க்ளீனாக வாக்கிங் போகிறீங்க அப்படின்னா மோஷன் போனீங்கன்னா ஃப்ரீயாக வந்துடும். இது ஒரு ஆப்ஷன் இருக்குது. அடுத்த ஆப்ஷன் என்ன அப்படின்னா, நைட்டு சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இவ்வளவே தண்ணி, அந்த இவ்வளவே தண்ணியில் வந்து பாருங்கள் ஒரு ml எண்ணெய். அந்த எண்ணெய் என்ன எண்ணெயாக இருக்கலாம்னா தேங்காய் எண்ணெயாக இருக்கலாம், இல்லைனா வந்து பாருங்கள் ஆலிவ் ஆயிலாக இருக்கலாம், இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா விளக்கெண்ணெய், எதுவாக இருந்தாலும் இந்த உள்ளிருப்பு எனிமா அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம கொடுத்துடணும். கொடுத்துட்டு நம்ம படுத்துன்னு தூங்கிடணும். காலையில் எந்திரிச்ச உடனே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நட நடந்துட்டு போய் உட்காந்திங்கன்னா வயிறு ஃபுல்லும் கிளென்ஸ் ஆகிடும். இது பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா கடுக்காய், நம்ம எல்லாருக்கும் தெரியும் கடுக்காய் பொடி. கடுக்காய் பொடி வந்து பாருங்க, கடுக்காய் உண்டால் மிடுக்காய் வாழலாம் அப்படிம்பாங்க. கடுக்காய்க்கு ஏகப்பட்ட விசேஷம் இருக்குது. ஈனாத மாட்டுக்கு ஒரு கடுக்காய், இளம் பிள்ளைத்தாச்சிக்கு 7 கடுக்காய் அப்படிம்பாங்க. தாயினும் சிறந்தது கடுக்காய் அப்படிம்பாங்க.
இந்த கடுக்காய் மலச்சிக்கலை மட்டும் இல்லை, குடலை சுத்தப்படுத்துறதுக்கு மட்டும் இல்லை, அறுசுவையும் நிறைஞ்சது கடுக்காய். அப்போ நம்ம தினம்தோறும் அறுசுவை உணவு அப்படின்றது எடுக்கிறதே இல்லை இல்லைங்களா? ஆக அந்த அறுசுவையும் நிறைஞ்ச ஒரு உணவு அப்படின்றது கடுக்காய். அதை எடுத்துக்கலாம். அது எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, உணவு இப்படி தான் எடுக்கணும். நம்ம ராத்திரி தூங்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 8 மணிக்கு தூங்க போகிறோம் அப்படின்னா ஒரு 7 மணி இல்லை ஒரு 8 மணிக்கே கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. சின்ன கிளாஸில் கத கத கதன்னு தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் சின்ன டீஸ்பூனில் ஒரு அரை டீஸ்பூன் கடுக்காய் போட்டுக்கோங்க. கடுக்காய் போட்டு கலந்துட்டு குடிச்சிக்கலாம். இல்லைங்க எங்களுக்கு சின்ன டீஸ்பூன் அரை டீஸ்பூன் போட்டால் மோஷன் சரியாக வர மாட்டேங்குது, சின்ன டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் கூட போட்டுக்கலாம், தப்பு இல்லை. புரியுதுங்களா? அதை போட்டு கலந்து நீங்கள் குடிக்கலாம். குடிக்கும்போது மறுநாள் காலைல வயிறு ஃபுல்லும் கிளென்ஸ் ஆகிடும், கவலைப்பட வேண்டாம். அதுக்கும் மேலே பழங்களில் வந்து பார்த்திங்கன்னா பப்பாளி பழம் மலம் இழக்கக்கூடிய தன்மை அப்படின்றது ஒன்று இருக்குது. நம்ம முடியும் அப்படின்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட் கட் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம். ஃப்ரூட்ஸ் வந்து பாருங்கள், திராட்சை, மாதுளம்பழம், மாதுளம்பழமும் வயிற்றில் இருக்க டாக்ஸின்ஸ் எல்லாம் வெளியேற்றிடும் அப்படின்னு சொல்லுவாங்க, மலம் இலக்கி அப்படிம்பாங்க. அப்போ மாதுளம்பழம், ஒரு மாதுளம்பழம் எடுத்துக்கோங்க, புட்டு போட்டுக்கோங்க. நல்லா இவ்வளோ பெரிய பப்பாயை எடுத்துக்கோங்க, ஒரு 2 வாழைப்பழம், கொஞ்சம் திராட்சை. இந்த சீசனில் என்ன பழங்கள் எனக்கு கிடைக்குதோ அந்த பழங்கள் எல்லாம் ஒன்றா போட்டு, இப்போ எனக்கு நல்ல டேஸ்ட்டாக இருந்தால் தாங்க பிடிக்கும், பழம்லாம் சாப்பிட்டா ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லா ஃப்ரூட்ஸையும் போட்டு இந்த சாட் மசாலா இப்போ கடைகளில் விற்கிது, சாட் மசாலா போட்டு உப்பு போட்டு ஒரு நாள் எடுத்துக்கலாம். கொஞ்சம் சீரகத்தூள், கொஞ்சம் மிளகுத்தூள், கொஞ்சம் சாட் மசாலா, அது ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும், எடுத்துக்கோங்க. இன்னொரு நாள் வந்து பாருங்கள், எல்லா ஃப்ரூட்ஸ் என்னென்ன உங்களுக்கு கிடைக்கிது, கொய்யாப்பழம், மாதுளம்பழம், பப்பாளி பழம், ஆரஞ்சு பழம், திராட்சை பழம், இப்படி அன்னாசி பழம், எல்லா பழமும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு எல்லாத்தையும் வந்து கலந்துருங்க. கலந்துட்டு அதில் வந்து பாருங்கள், நல்ல தேன் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு காலையில் ஃப்ரூட் சாலட் எடுத்துக்கலாம். இப்படி ஒரு நாள் சாட் மசாலா போட்டுக்கோங்க. ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஹனி போட்டு நீங்கள் எடுக்கிறது மூலியமாகவும் குடலும் சுத்தமாகவும் உடலும் ஆரோக்கியமாகவும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? சரிங்க, இப்போ நீங்கள் ஃப்ரூட் சொல்லிட்டீங்க, எங்களுக்கு சர்க்கரை இருக்குது, சர்க்கரை இருக்குன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் சாலடில் வெஜிடபிள் சாலட் எடுத்துக்கலாம். ஒரு வெள்ளரிக்காய், ஒரு கேரட்டு, ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி எல்லாத்தையும் பொடியாக நறுக்கிட்டு இதில் வந்து பாருங்கள் கொஞ்சமாக பொரி போட்டுப்பாங்க. பொரி போட்டு இது வந்து பல மெத்தட் இருக்குது. பொரி போட்டு கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா லெமன் போட்டு, உப்பு போட்டு, சீரகத்தூள், மிளகுத்தூள், அதுலேயும் கொஞ்சம் சாட் மசாலா போட்டு இவ்வளோ மாதுளம்பழம். ஐயோ சக்கரை இருக்கு எங்கள் மாதுளம்பழம், இவ்வளோண்டு மாதுளம்பழத்தை ஒன்றும் இல்லை, இவ்வளோண்டு மாதுளம்பழம் போட்டுட்டு, இல்லைன்னா காஞ்ச திராட்சை கொஞ்சமாக ஊற வச்சு அதில் போட்டுட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்படியும் சாப்பிட்லாம். இதெல்லாம் வந்து பாருங்கள், குடலை வந்து ரொம்ப அழகாக சுத்தப்படுத்திடும். குடல் சுத்தம் அப்படின்னாலே உடல் சுத்தம், உடல் சுத்தம் அப்படின்னாலே நம்ம ஆரோக்கியத்தை நோக்கி போகிறோம், நம்மளுக்கு நோய்வாய்ப்படுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி அப்படின்றத நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இவ்வளோ விஷயம் செஞ்சால் போதும், இதுக்கும் மேலே ரொம்ப நாங்கள் என்ன பண்ணாலும் வர மாட்டேங்குதுங்க அப்படின்னா அதில் எத்தனையோ மெடிக்கேஷன்ஸ் இருக்க தான் செய்யுது. அந்த மாதிரி மெடிக்கேஷன்ஸ் எடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம குடல் சுத்தமாயிடும், பல நோய்கள்லேருந்து நம்ம தப்பிக்க முடியும். ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.